வணக்கம். கல்லூரி வாழ்க்கையை பயனுள்ளதாக ஆக்கிக் கொள்வதற்கு என்னென்ன செய்ய வேண்டும் என்பது குறித்து நாம் சிந்தித்து கொண்டிருக்கிறோம். இதில் மூணு ஃபேக்டரை நாம் ஏற்கனவே கவர் பண்ணியிருக்கிறோம். ஒன்று வந்து அகாடமிக் எக்ஸலன்ஸ், இன்னொன்று வந்து செக்யூரிங் எ டிகிரி, மூணாவது யூஸிங் the library. இது மூன்றுமே உங்களை செறிவுபடுத்தக்கூடிய நிகழ்வுகள் ஆகும். மற்ற மாணவர்களிலிருந்து உங்களை வேறுபடுத்தி காட்டுவதற்கும் அதிக தகுதி உள்ளவர்களாக ஆக்கிக் கொள்வதற்கும் நடைமுறை வாழ்க்கைக்கு ஏற்றவாறு உங்களுடைய கல்வியை தகவமைத்துக் கொள்வதற்கும் என்னென்ன பண்புகள் தேவை என்பது குறித்து ஆராய்கிற போது நம்ம அகாடமிக் எக்ஸலன்ஸையும் செக்யூரிங் டிகிரியும் யூஸிங் the லைப்ரரியும் பற்றி விரிவாக பார்த்தோம். அதில் நூலகத்தை பற்றி நான் நிறைய விரிவாக சொன்னேன். கல்லூரியில் பல மாணவர்கள் பயன்படுத்தாமல் விடப்படுகிறவர்கள் யாருன்னா அங்கே பணியாற்றுகின்ற பேராசிரியர் பெருமக்கள். நம்ம இந்த ஸ்கூலில் என்ன பண்ணோம்னா, இந்த ஸ்கா கிளாஸ் டீச்சர் அப்படிங்கிறது என்னென்னா, பாடம் நடத்துகிறவர், பரீட்சை வைக்கிறவர், வீட்டு பாடம் கொடுக்குறவர், இந்த மூணு விஷயத்தில் தான் நம்ம அவங்கள குறுக்கிக்கிறோம். அதில் என்னென்னா, ஒரு டீச்சர் இருக்காங்க அப்படின்னா அந்த கிளாஸ் முடிஞ்சவுடனே முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் படிக்கிற ஒரு பாய் வந்து ஃபிஃப்த்து ஸ்டாண்டர்ட் போன உடனே அந்த ஃபோர்த்து ஸ்டாண்டர்ட் தனக்கு சொல்லிக் கொடுத்த டீச்சரை விட தனக்கு அதிகம் தெரியுங்கிற மாதிரியான ஒரு மனப்பான்மையில் இருக்கிறது தான் நம்ம பார்க்குறோம். அந்த டீச்சரை தனியாக போய் சந்திக்கிறதோ அல்லது அவங்கள்ட்ட பேசுகிறதோ கிடையாது. இந்த ஒரு கல்ச்சரை நம்ம உருவாக்கிட்டோம். இன்னொன்று என்னென்னா, மாணவர்களிடம் தனியாக பேசுகிற பழக்கம் வந்து பெரும்பான்மையான பள்ளிக்கூடங்களில் இல்லை. மாணவர்கள் அந்த வகுப்பு முடிஞ்சோடனே போய் தங்கள் ஆசிரியர்களை சந்தித்து, எனக்கு இது புரியல, எனக்கு இந்த கணக்கு என்னன்னு தெரியல, எனக்கு நீங்கள் இன்றைக்கி சொன்னீங்களே சயின்ஸில் இந்த கான்செப்ட் தெரியல, இதை பற்றி ஃபர்தராக நான் தெரிஞ்சுக்கணுன்னா என்ன பண்ணலாம். அதுவும் இன்றைக்கி இருக்கக்கூடிய சூழல் என்னன்னாக்க, சில பள்ளிக்கூடங்களில் மாணவர்கள் முதல்லயே படிச்சுட்டு வந்துடுறாங்களாம் முத நாளே. இப்போ எஜுகேஷனே நம்ம மாடிஃபை பண்ண வேண்டிய ஒரு சூழலில் இருக்கும். எப்படின்னா, இனிமேல் ஆசிரியர்கள் வந்து சொல்லிக் கொடுப்பவர்களாக இல்லாமல் வழிகாட்டிகளாக இருக்க வேண்டிய ஒரு நெருக்கடி. இதை நாம் கூடிய விரைவில் நாம் சந்திக்க போகிறோம். ஏன்னா தகவல்களை மாணவர்கள் எங்கிருந்து வேண்டுமானாலும் பெற்றுவிடலாம்.
தகவல்கள் ஒரு பெரிய விஷயமே அல்ல. ஓர் ஆசிரியர் கொடுக்க போகிற தகவலை விட அதிகமான தகவல்களை நீங்கள் மின்னணு சாதனங்களின் மூலம் பெற்றுவிட முடியும். ஒரு உதாரணத்துக்கு இன்னைக்கு சைக்ளோட்ரானை பற்றி டீச்சர் பாடம் எடுக்க போகிறாருன்னா, ஒரு காலகட்டத்தில் நாங்கள் வந்து ஒரு ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி சைக்ளோட்ரானை பற்றி படிக்கும்போது அந்த சைக்ளோட்ரானை பற்றி டீச்சர் நடத்தினா தான் எங்களுக்கு புரியும். சைக்ளோட்ரான்னா என்னன்னு புரியாமல் சில பசங்க சைக்கிள் ஓட்டுறான் அப்படின்னு படிப்பாங்க. ஏன்னா அவ்வளவுதான் அப்போ அறிவு. ஏன்னா எதுவுமே தெரியாது. புத்தகத்தில் என்ன டீச்சர் சொல்கிறது தான் வேத வாக்கு. அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை அப்படியே நம்ம நம்பி அதை அப்படியே எழுதி, சில பசங்க அந்த தேர்ட் ஸ்டாண்டர்ட், நாங்கள்லாம் வரும்போது தேர்ட் ஸ்டாண்டர்ட் வரும்போது தான் எங்களுக்கு இங்கிலீஷ் சொல்லி கொடுத்தாங்க. First standard second first standard second ஸ்டாண்டர்ட்லாம் தமிழ் மட்டும்தான், எல்லாமே தமிழ் தான். அதனால் பெரும்பான்மையான ஸ்டூடெண்ட்ஸ் பார்த்திங்கன்னா தமிழில் தவறே இல்லாமல் எழுதுவாங்க. தமிழ் உச்சரிப்பு சரியாக இருக்கும். அந்த கிளாஸில் வந்து டீச்சருங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ழ ல ழ இது மூணையுமே சொல்கிறதுக்கு ஒரு கிளாஸை பயன்படுத்துவாங்க. எங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்டில் சரஸ்வதினு ஒரு டீச்சர் இருந்தாங்க. அவங்க இந்த ழ, சில பசங்களுக்கு ழ வராது, அது விடவே மாட்டாங்க. ழ சொல்கிற வரைக்கும் விட மாட்டாங்க. ழ ழ ழம்பாங்க. கணக்கு சொல்லிக் கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக சொல்லிக் கொடுப்பாங்க. ரெண்டு மூணு அஞ்சு அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. என்ன உங்கள் அம்மா உங்களுக்கு ரெண்டு தோசை வார்க்கிறாங்க, உங்கள் தங்கைக்கு மூணு தோசை வார்க்கிறாங்க, மொத்தம் எத்தனை தோசை இருக்கும் அப்படின்னு கேட்பாங்க. பசங்க வந்து ஈஸியாக சொல்லுவாங்க, ஞாபகத்தில் வச்சுக்குவாங்க. அதே மாதிரி என்னென்னா சின்ன சின்ன விஷயங்கள், அந்த வாழைப்பழத்தோலை கீழே போடக்கூடாதுங்கிறதுக்கு ஒரு கதை சொன்னாங்க. அது எப்படின்னா எங்களுக்கு பாடப்புத்தகத்துலேயே வந்திருக்கு. ஒரு பையன் வாழைப்பழம் சாப்பிடுவான், இந்த தோலை மட்டும் தூக்கி வீதியில் போடாதடா அப்படின்னு அவங்க அம்மா சொல்லுவாங்க. இவன் கேட்காம வீதியில் போடுவான். அதுக்கப்புறம் போனால் இவன் வெளியே போய் இவனே வழுக்கி விடுறான். இந்த மூணே படம் தான், வாழைப்பழம் சாப்பிட்ற மாதிரி, தூக்கி எறிகிற மாதிரி, இவனே போய் விடுற மாதிரி. இன்றைக்கி வரைக்கும் வாழைப்பழத்தோலை கரெக்டாக கொண்டு போய் போடுறது நான் மட்டும் இல்லை, என்னோட படித்த அத்தனை ஸ்டூடெண்ட்ஸும் செய்கிற அளவுக்கு அந்த அவங்களுடைய அந்த டீச்சிங் எஃபெக்டிவாக இருந்தது. அப்போ என்னென்னா ழாவை சரியாக உச்ச உச்சரிக்கணும், நாவை சரியாக உச்சரிக்கணும், வேண்டும் அப்படின்னு சொல்லணும். இது மாதிரி விஷயங்கள், எங்கே மூன்று சுழி போடணும், எங்கே இரண்டு சுழி போடணும், இது மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க. சின்ன சின்ன கணிதம், சின்ன சின்ன வாக்கியங்கள் இப்படி அவங்க சொல்லிக் கொடுப்பாங்க. ரொம்ப அழகாக இருக்கும், ரொம்ப நேர்த்தியாக சொல்லிக் கொடுப்பாங்க. தேர்ட் ஸ்டாண்டர்டில் தான் வந்து இங்கிலீஷ் எங்களுக்கு அறிமுகம். அப்போ இதில் என்னென்னா, இந்த இங்கிலீஷ் லெட்டரை எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த டீச்சர் எப்படி டி போட்டாங்களோ அப்படி தான் நாங்கள் இன்றைக்கி வரைக்கும் டி போடுறோம். அவ்வளவு ஆழமாக நம்ம மனசில் பதிஞ்சிருச்சு. அந்த மாதிரி ஒரு காலகட்டத்தில் டீச்சர்ஸ் சொல்கிறது மட்டும்தான் சரி. வீட்டில் போய் பசங்கள்லாம் சகல நேரமும் டீச்சர்ஸை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. இந்த ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்டில் ஒரே டீச்சர் தான் எல்லாத்தையும் ஹேண்டில் பண்ணுவாங்க. செகண்ட் ஸ்டாண்டர்டில் ஒரே டீச்சர் தான். அதனால் என்ன ஆகும்னா அந்த டீச்சருக்கு ஒவ்வொரு ஸ்டூடெண்ட்டை பற்றியும் தெரியும். ஏன்னா காலையில் பத்து மணிலேருந்து சாயந்தரம் நாலு மணி வரைக்கும் ஹேண்டில் பண்ணுறாங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மணி நேரம் ஆறு மணி நேரம் ஹேண்டில் பண்ணுறாங்க. சாப்பிட்ற டைமு போனால் அஞ்சு அஞ்சு ஆறு மணி நேரம் ஹேண்டில் பண்ணும்போது அந்த ஸ்டூடெண்ட்டுடைய இயல்பு என்ன, அவங்களுடைய பொருளாதார நிலைமை என்ன, ஏன் வந்து அந்த ஸ்டூடெண்ட்டு சரியாக கவனிக்கலை, கிராஸ்பிங் பவர் சரியாக இருக்கா, அல்லது ஏதாவது லேர்னிங் டிசபிலிட்டிஸ் இருக்கா, இது அத்தனையும் உங்களுக்கு தெரியும். அதனால் அப்போல்லாம் பேரண்ட் டீச்சர்ஸ் மீட் அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. ஆனால் அந்த ஸ்டூடெண்ட்டை வந்து அவங்க ஈஸியாக அசஸ் பண்ணி கைட் பண்ணுறதுக்கு அது வசதியாக இருக்கும். இன்ஃபர்மேஷன் அப்படிங்கிறது புத்தகம் தான், டீச்சர் சொல்கிறது தான். வீட்டில் போய் பசங்க சகல நேரமும் டீச்சரை பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. இது மாதிரி ஒரு காலம். ஒரு இருபது இருபத்தஞ்சி வருஷமாக எப்படி நடக்குதுன்னா, ஒவ்வொரு சப்ஜெக்டையும் ஒவ்வொருத்தர் ஃபஸ்ட்டு ஸ்டாண்டர்ட்லேருந்தே டீச் பண்ண ஆரம்பிச்சாங்க. ஜாகிரஃபி ஒருத்தர், அதாவது சோஷியல் சயின்ஸ் ஒருத்தர், சயின்ஸ் ஒருத்தர், இந்த மாதிரி. இப்போ இன்னொரு அடுத்த கட்டத்தை நம்ம நோக்கி போயிட்டுருக்கோம். என்னென்னா, இன்ஃபர்மேஷன் is not important. இன்ஃபர்மேஷனை சொல்கிறதுக்கு இன்றைக்கி நமக்கு கேட்ஜெட்ஸ் வந்துடுச்சு. நீங்கள் ஈஸியாக ஏதாவது ஒரு சப்ஜெக்ட் எடுத்துக்கிட்டு அதை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஈஸியாக நீங்கள் அதை பற்றி கற்றுக்க கண்டுக்க கற்றுக்க முடியும். டால்டன்ஸ் அட்டாமிக் தியரியை நீங்கள் ஈஸியாக பார்த்துக்க முடியும். நியூட்டன்ஸ் லாவை வந்து நீங்கள் இன்னும் எளிதாக நீங்கள் கற்றுக்க முடியும். இந்த மாதிரி நிறையா கற்றுக்கிறதுக்கான வாய்ப்புகள் உங்களுக்கு இருக்குது. அப்போ இன்னைத்திய லெவலில் ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் டீச்சர்ஸ் பண்ண வேண்டியது என்ன அப்படின்னாக்க, அந்த ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லிக் கொடுப்பதல்ல, அந்த அவர்கள் கிரகித்து கொண்டதை எப்படி அப்ளை பண்ணுறது அப்படிங்கிறத நோக்கியும், அவர்களுடைய புரிதல்களை தெளிவுபடுத்துகிற வகையிலும், அடுத்த கட்டத்துக்கு அந்த இன்ஃபர்மேஷனை வச்சு அவங்க என்ன செய்ய போகிறாங்க அப்படிங்கிறதுக்கு அவங்களே சிந்திக்க வைப்பதற்கும் தான் இனிமேல் பள்ளிக்கூடங்கள் இருக்க போகுது. நிறைய இடங்களில் பார்த்தீங்கன்னா இனிமேல் பள்ளிக்கூடங்கள் வந்து தன்னுடைய ஓரியன்டேஷனை மாற்றிக்க வேண்டியதாக இருக்கும். டெக்ஸ்ட் புக் எல்லாம் எப்படி இருக்கணும்னா, இனிமேல் அது நாலேஜ் பேஸ்டாக இல்லாமல் அப்ளிகேஷன் பேஸ்டாக நம்ம மாற்ற வேண்டிய ஒரு சூழல் ஏற்படுது. இப்போ ஆனாலும் கூட மாணவர்கள் இந்த வகுப்பு முடிஞ்ச உடனே டீச்சர்ஸை போய் பார்க்குறதோ அல்லது டீச்சர்ஸோட போய் டிஸ்கஸ் பண்ணுறதோ ஃபர்தராக கற்றுக்கிறதுக்கோ எந்த முயற்சியும் எடுக்கிறது இல்லை. அதுக்கு முக்கியமான காரணம் என்னென்னா, பள்ளிக்கூடங்கள் மறைமுகமாக ஒரு ரே ரேட் ரேஸ், கழுத்தரிக்கும் போட்டி ஒன்று உருவாயிடுது. இந்த மேக்பத்தில் தான் இந்த பேங்கோவை கொல்றதுக்காக சில மர்டரர்ஸை வந்து மேக்பத் எம்ப்ளாய் பண்ணுவார். அவங்க போய் இந்த த்ரோட்டை கட் பண்ணிட்டு வர மாதிரி, நான் we have cut the throats அப்படின்னு உடனே you are the best of the cut throats அப்படின்னு சொல்லிட்டு மேக்பத் சொல்கிறதா வரும். இப்போ எப்படின்னா, ஒரு சுயநலம் சார்ந்த யாருக்கும் எதையும் சொல்லாமல் நான் மட்டும் படித்து ஜெயிக்கணும், மற்றவங்களுக்கு தெரிஞ்சிடக்கூடாது, நான் மட்டும் அதிக மார்க் வாங்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கட் த்ரோட் காம்படிஷன் தான் இன்றைக்கி ஸ்கூலில் இருக்குது. அதனால் பசங்க அதிகம் தெரிஞ்சிக்க விரும்புகிறத விட மதிப்பெண் சார்ந்து தெரிஞ்சிக்க தான் அதிகமாக ஆசைப்படுறாங்க. அவங்க எழுதக்கூடிய காம்படிட்டிவ் எக்ஸாமில் நிறையா மார்க் வாங்கி விரும்பின ஒரு கோர்ஸுக்கு போய் ஜாயின் பண்ணணும், விரும்பின காலேஜில் சேரணுங்கிறது தான் அவங்களுடைய லட்சியமாக இருக்குது. இந்த சூழலில் அவங்க வந்து ஆசிரியர்களை பயன்படுத்தி கொள்வதற்கு பழகவில்லை. அதை போன்ற ஒரு சூழலை நம் பள்ளிக்கூடங்கள் உருவாக்குவதில்லை. இப்போ கல்லூரிக்கு வந்துட்டோம். இப்போ அந்த கட்த்ரோட் காம்படிஷன்லேருந்து நம்ம வெளியே வந்துட்டோம். இனிமேல் என்னென்னா நாம் நம்மை செறிவுபடுத்தி கொள்ள வேண்டும், நம்முடைய அறிவை விருத்தி செய்து கொள்ள வேண்டும், நாம் படிப்பவற்றை வாழ்க்கையோடு தொடர்பு படுத்தி கொள்ள வேண்டும். எதை படித்தாலும் சரி, இதுக்கும் லைஃபுக்கும் என்ன ரெலவெண்ட்? நீங்கள் ஒரு திய ஃபிசிக்ஸில் ஒரு தியரியை படிச்சிங்கன்னா இது எப்படி லைஃப்பில் அப்ளை பண்ணுறாங்க? Okay, Newton's third law of மோஷனை எப்படி நாம் அப்ளை பண்ணுறோம், பாஸ்கல்ஸ் லாவை எப்படி நாம் அப்ளை பண்ணுறோம், ஆர்கிமெடிஸ் பிரின்சிபலை எப்படி நாம் அப்ளை பண்ணுறோம், இது வந்து இன்றைக்கி ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இதை அப்ளிகேஷன் ஓரியன்டாக அந்த மாணவர்கள் திங்க் பண்ணுறது மட்டும்தான் இன்றைக்கி நமக்கு மிகவும் முக்கியமானதாக இருக்கும். இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன் பாருங்களேன். நீங்கள் வந்து பாட்டனி படிக்கிறீங்க, பாட்னியில் ஃபிலோடாக்சியை பற்றி படிக்கிறீங்க. ஃபிலோடாக்சிங்கிறது அந்த அதனுடைய இலைகளை ஒரு மா ஒரு செடியினுடைய இலைகள் எப்படி அமைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது தான் ஃபிலோடாக்சி. இப்போ இதை வெறும் தியரிட்டிக்கலாக படிக்காமல் அதை போய் ஃபீல்டில் நிறையா பிளான்ஸை பார்த்து இதனுடைய ஃபிலாடாக்சி எப்படி இருக்குது, இதனுடைய ஃபிலாடாக்சி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்க, மொசைக்னு சொல்லிட்டு ஒரு ஃபிலாடாக்சி இருக்குன்னா ஒவ்வொரு இலையும் வெளியே வந்துக்கிட்டே இருக்கும். அப்போ தான் அது சூரிய வெளிச்சத்தை சரியாக பெற முடியும் அப்படின்னு. அது மாதிரி நீங்கள் பாட்டனியை படிப்பீங்க. அக்ரிகல்ச்சர்னாக்க நீங்கள் ஒரு தியரியை படிச்சிங்கன்னா அதை ஃபீல்டில் எப்படி அப்ளை பண்ணலாம், எப்படி கடைசியில் என்னென்னா நோக்கம் என்ன, நிறைய மகசூல் பெற வேண்டும், உழவர்களுக்கு போதிய வருமானம் கிடைக்க வேண்டும், மக்களுக்கு போதிய அளவிற்கு உணவுப் பொருட்கள் கிடைக்க வேண்டும். இதுதான் அப்ஜெக்டிவ். இதை நோக்கி தான் நம்ம பயணம் பண்ண வேண்டியதாக இருக்கும். அதனால் இந்த கட்த்ரோட் காம்படிஷன்லேருந்து வெளியே வந்துட்டு அறிவு சார்ந்த ஒரு பயிற்சியும் அறிவு சார்ந்த ஒரு முயற்சியும் மேற்கொள்ளப்படுகிற இடமாகத்தான் இந்த காலேஜ் இருக்குது. இந்த காலேஜில் நாம் செய்ய வேண்டிய ஒன்று என்னன்னாக்க, ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸை முழுமையாக பயன்படுத்தி கொள்வது. நான் பல இடங்களில் பார்க்குறேன். என்னன்னாக்க, ஒரு கேட்டால் நம்மக்கிட்ட உள்ள மிகப்பெரிய பிரச்சனை என்ன தெரியுங்களா? நம்ம எல்லாமே எங்களுக்கு தெரியுங்க, எங்ககிட்டயே எல்லாம் இருக்குது, நீங்கள் எதை சொன்னீங்கனாலும். இந்த எனக்கு தெரிஞ்ச ஒரு ஒருத்தர் ஹரியானாலேருந்து வந்தார். அவர் இன்னொரு நார்த் இந்தியன் ஒரு அம்மா வந்திருந்தாங்க. அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சது உப்புமா.
உப்புமானா எனக்கு ரொம்ப பிடிக்கும், இது ரொம்ப பெக்யூலியர் டிஷ்ஷு அப்படின்னு சொல்லி விரும்பி, நம்ம ஊரில் உப்புமாவை யாரும் விரும்பி சாப்பிட்ற மாதிரி தெரியல. ஏன்னா எதுவுமே இல்லைன்னா உப்புமா செஞ்சுருவாங்க. அதனால் என்னென்னா நிலைய உப்மான்பாங்க உப்புமாவை. வேணா எது அரிசி மாவு இல்லை, கோதுமை மாவு இல்லை, பூரி செய்ய முடியாது, சப்பாத்தி செய்ய முடியாது, இட்லி தோசை செய்ய முடியாதுன்னா ரவையை கிண்டி ஒரு உப்புமாவை செய்கிறது. ஏன்னா நம்ம ஊரில் நிலைய வித்பான்பாங்க. ஆனால் அவங்களுக்கு உப்புமா ரொம்ப பிடிச்சிருக்கு. அவங்க உப்புமாவை விரும்பி சாப்பிட்ட உடனே அவர் கொஞ்சம் வாங்கி அந்த ஹரியானாக்காரர் போட்டுட்டு, இதில் நம்ம ஊரில் அல்வா செய்கிறாங்களே அது மாதிரி இது காரம். ஏன்னா நம்மக்கிட்ட எல்லாமே இருக்குது, இனிமேல் நம்மளுக்கு நம்ம எதையுமே தேட வேண்டியதில்லை, எல்லாமே நம்மளுக்கு தெரியும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோடு நம்ம இருக்கிற வரைக்கும் உருப்படி ஆகிறது ரொம்ப கஷ்டம். நமக்கு தெரியாதது நிறையா, நம்ம கற்றுக்க வேண்டியது நிறையா அப்படிங்கிறத நம்ம ஃபஸ்ட்டு ரியலைஸ் பண்ணணும். ஏன்னா நம்முடைய அறியாமையை அறிவது தான் அறிவின் முதல் படி. ஏன்னா அறிவு என்பது அறியாமையை அறிவது. நம்ம வாசிக்க வாசிக்க, ஓ இவ்வளவு அறியாமை இருக்கா நமக்கு, இன்னும் இவ்வளவு தெரிஞ்சுக்க வேண்டியிருக்கா, இவ்வளோ முட்டாளாக இருந்திருக்கோமா அப்படின்னு நம்ம நினச்சா தான் நம்ம வளர்வதற்கான வாய்ப்புகள் இருக்கின்றன. அதனால் என்னென்னா, கல்லூரிக்கு போன பிறகு நீங்கள் செய்ய வேண்டிய முதல் விஷயமே என்னன்னாக்க, இந்த கவுன்சிலிங் அப்படின்னு ஒரு குரூப்பை ஆரம்பித்து சில காலேஜில் நம்ம கேட்கும்போது சொல்கிறாங்க, நாங்கள் எல்லாம் கவுன்சிலர் வச்சுருக்கோம், நாங்கள் பா ஸ்டூடெண்ட்ஸை பார்த்துக்குறோம், நாங்கள் எல்லாம் பண்ணிக்கிறோம், எல்லாம் சொல்கிறாங்க. அதாவது இது ஒரு ஃபார்மலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் அல்ல. சும்மா ஒரு கிளாஸு எல்லோரும் சேர்ந்து உட்கார்றது, உனக்கு என்ன பிரச்சனை எனக்கு என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி இல்லை. இதை வந்து ஒரு கல்ச்சராக மாற்றுறது ரொம்ப முக்கியம். அதனால தான் நான் என்ன சொல்லுவேன்னா, காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸ் வைத்திருக்கிறார்கள். அந்த ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸை நீங்கள் எவ்வளவு நன்றாக பயன்படுத்தி கொள்ள போகிறீர்கள். இப்போ ஃபோர் ஓ கிளாக் உங்களுடைய காலேஜ் முடிஞ்சிருச்சுன்னா கடைசி பெல் எப்போ அடிக்கும் அப்படின்னு ஸ்கூலில் வெயிட் பண்ண மாதிரி இந்த ஃபோர் ஓ கிளாக் எப்போ முடியும். ஏன்னா எல்லா காலேஜிலும் என்ன பண்ணுறாங்கன்னா கரெக்டாக ஃபோர் ஓ கிளாக் இந்த பஸ்ஸெல்லாம் ரெடியாக இருக்குது. அந்த ஃபோர் ஓ கிளாக் உடனே போய் அந்த காலேஜ் பஸ்ஸில் ஏறி வீட்டுக்கு போயிடணும். இதுதான் அவங்களுடைய லட்சியமாக இருக்குது. அதனால் எப்படா ஃபோர் ஓ கிளாக் வரும் அப்படிங்கிறத காலையில் பத்து மணிலேருந்தே அவங்க வாட்சில் பார்க்க ஆரம்பிச்சிடுறாங்க. அதனால் என்ன ஆகுதுன்னா, they don't interact with the faculty members at all. நீங்கள் உங்கள் ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸ்கிட்ட இன்ட்ராக்ட் பண்ணாதான் உங்கள் பாடம் சார்ந்த விஷயங்களை மட்டுமல்ல, உங்களுடைய ஃப்யூச்சர் சார்ந்த விஷயங்களையும் தெளிவாக தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா இப்போ வந்து ஒரு ஃபேக்கல்ட்டி மெம்பர்கிட்ட நீங்கள் இன்ட்ராக்ட் பண்ணிங்கன்னா, ஒரு பத்து நிமிஷம் நீங்கள் இன்ட்ராக்ட் பண்ணிங்கன்னா ஒரு மணி நேரம் நீங்கள் படித்து அறிஞ்சிக்க வேண்டியதை அவங்களால சொல்லித்தர முடியும். நான் வந்து தேர்ட் இயர் படிக்கும்போது தான் என்ன ஒரு ஃபேக்கல்ட்டி மெம்பர் கூப்பிட்டார். கூப்பிட்டுட்டு அவர் சொன்னார், நீங்கள் வந்து இந்த மாதிரி காம்படிட்டிவ் எக்ஸாம்லாம் எழுதலாம், இதுக்கெல்லாம் வாய்ப்பு இருக்குது, உங்களால் முடியும் அப்படின்னு அவர் மோல்ட் பண்ணார். அது என் மனசில் ஒரு சின்ன பொறியாக விழுந்தது. ஆனால் அது எனக்கு முழுமையாக்குறது என்னென்னா, என்னோட படித்த ஒரு ஸ்டூடெண்ட் என்னோட படித்த ஸ்டூடெண்ட்டு எங்கள் வீட்டில் வந்து சொல்லிட்டு போயிட்டார், அவர் காம்படிட்டிவ் எக்ஸாம் எழுதுனா வெற்றி பெறுவார்னு சொல்லி. அப்படி சொன்ன ஸ்டூடெண்ட்டை அதுக்கப்புறம் நான் பார்க்கவே இல்லை. இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி தான் நான் பார்த்தேன் அந்த சரவணனுங்கிறவரை. இப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னாடி, நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தான் பார்த்தேன் நான். ஏன்னா அதுக்கப்புறம் அவர் என் கண்ணில் தட்டு ப தட்டுப்படவே இல்லை. உங்களுடைய ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸை நீங்கள் மீட் பண்ணிங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு பல விதமான கைடன்ஸை கொடுப்பாங்க. அவங்க எத்தனை கேம்பஸ் இன்டர்வியூவை பார்த்துருப்பாங்க, எத்தனை ஸ்டூடெண்ட்ஸை பார்த்துருப்பாங்க, எத்தனை புத்தகங்களை படிச்சிருப்பாங்க, அவங்க காலத்தில் படிக்கிற காலத்திலேருந்து என்ன அனுபவம் கிடைச்சிது. ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் சிவில் இன்ஜினியரிங் படிக்கிறீங்கன்னா சிவில் இன்ஜினியரிங்கில் சில கான்செப்ட்ஸ் உங்களுக்கு புரியலைன்னா அதை ஃபீல்டில் எப்படி அப்ளை பண்ணுறதுன்னு அவங்களே ஒரு ஸ்டூடெண்ட்டோட டைஅப் பண்ணி இந்த சண்டே அங்கே போங்க, அவங்க உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க, அவங்க இதை எப்படி ப பயன்படுத்துகிறாங்கன்னு பாருங்கள், என் ஸ்டூடெண்ட் ஒருத்தர் ஒரு முக்கியமான பில்டிங் கட்டிகிட்ருக்காரு, நீங்கள் போய் பாருங்கள் அப்படின்னு உங்களை கைட் பண்ணுவாங்க. அதனால் ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸை நீங்கள் பயன்படுத்திக்கிறது கல்லூரியில் ரொம்ப முக்கியம். அதுக்கு நான் என்ன சொல்லுவேன்னா, ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸு ஈவினிங் ஹவர்ஸில் ஒரு ஆஃப் அன் அவர், அதனால் இந்த காலேஜஸ்லாம் கூட நான் ரிக்வஸ்ட் பண்ணுறது, நாலு மணிக்கே எல்லா பஸ்ஸையும் ஸ்டார்ட் பண்ணாதீங்க. கொஞ்சம் பஸ்ஸு நாலரைக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள், கொஞ்சம் பஸ்ஸு அஞ்சு மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுங்கள். ஏன்னா சில மாணவர்கள் லைப்ரரியை பயன்படுத்துறதுக்கும் சில மாணவர்கள் ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸை போய் மீட் பண்ணுறதுக்குமான ஆப்பர்ச்சுனிட்டியை க்ரியேட் பண்ணுங்கள். ரெண்டாவது, ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸும் ஒரு குறிப்பிட்ட டைம் அவைலபிளாக இருக்கணும். கிளாஸஸ்லாம் முடிஞ்சிருதுன்னா நாலு டு அஞ்சு they should be available in their chambers. நான் சில காலேஜஸ் எல்லாம் பார்த்துருக்கேன், என்னென்னா ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸ் இந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்து ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. நம்மக்கிட்ட யாராவது ஒருத்தர் வராங்க, வந்து ஏதாவது ஒரு சந்தேகம் கேட்டால் எவ்வளோ சந்தோஷப்படுவோம் நம்ம, அதை சொல்லித்தரதில் எவ்வளோ மகிழ்ச்சி அடைவோம். ஏன்னா உலகத்திலேயே மிகுந்த ஆனந்தம் ஒரு மனிதனுக்கு கிடைக்கிறது எப்போன்னா கைட் பண்ணும்போது தான். நீங்கள் பார்க்கலாம், நம்ம ரோட்டில் போயிட்டே இருப்போம், யாராவது ஒருத்தர் வந்து ஒரு அட்ரஸ் கேட்டாங்கன்னா நம்ம எவ்வளோ சந்தோஷமாக நம்ம அதை சொல்கிறோம், இப்படி போய் அப்படி போங்க, ஆகா நம்மளை கேட்டுட்டாங்களே ஒருத்தர் அட்ரஸ் அப்படின்னு. அப்போ ஊருக்கு வழிகாட்டுவதைப் போல் வாழ்க்கைக்கு வழிகாட்டுவது எவ்வளவு இனிமையான ஒரு நிகழ்வாக இருக்கும். அதனால் நீங்கள் ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸ்கிட்ட போனீங்கன்னா அவங்க ஃபஸ்ட்டு சந்தோ ச சந்தோஷப்படுவாங்க. நிறைய மாணவர்கள்ட்ட நான் பார்க்குறது என்னென்னா, கல்லூரி மாணவர்கள்ட்ட அந்த ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸை பார்க்குறதும் இல்லை, அவங்ககிட்ட பேசுகிறதுல அவ்வளோ ஒரு தயக்கமாக இருக்குது. ஏன் இதை போய் கேட்கணும், கேட்டால் ஒரு வேளை தப்பாக எடுத்துக்குவாங்களோ அப்படின்னு அவங்கள பார்த்தாலே பார்க்காத மாதிரி அவாய்ட் பண்ணி போகிறத நான் பார்த்துருக்கேன். அவங்க ரைட் சைடில் வந்தாங்கன்னா இவங்க லெஃப்ட் சைடில் எஸ்கேப் ஆகிறத பார்க்குறேன். ஏன் அப்படின்னா அவங்களுக்கு இந்த ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸுடைய அருமை தெரிவது இல்லை. நான் என்னுடைய வாழ்க்கையில் நடந்த ஒரு சம்பவத்தை சொல்கிறேன். நான் காலேஜை விட்டு வெளியே வந்துட்டேன். சில சப்ஜெக்ட்ஸ்லாம் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்காக ப்ரிப்பேர் பண்ணணும். ரெண்டு எக்ஸாமுக்கு ப்ரிப்பேர் பண்ணிகிட்ருக்கிறேன். ஒன்று ஃபாரஸ்ட் எக்ஸாமுக்கு, இன்னொன்று வந்து சிவில் சர்வீசஸ்க்கு. அப்போ என்னென்னா சில சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா சிவில் சர்வீஸ் வேறு மாதிரி டீல் பண்ணுறாங்க. நாம் இங்கே படிக்கிறது கம்பு, சோளம், வரகு, சாமை, பனிவரகு, இந்த மாதிரி படிக்கிறோம். ஆனால் அங்கே பார்த்திங்கன்னா கோதுமை, பார்லி, ஓட்ஸு இந்த மாதிரி இருக்குது சப்ஜெக்ட்ஸ். அங்கே மஸ்டர்டு தான் மெயின் ஆயில் சீட் கிராப்பாக இருக்குது. பொட்டட்டோ, கேபேஜ், காலிஃப்ளவர், பீட்ரூட் இந்த மாதிரி காய்கறிகள். இங்கே பார்த்திங்கன்னா கத்திரிக்காய், வெண்டைக்காய் இந்த மாதிரியான காய்கறிகள். அப்போ எந்த புத்தகத்தை படித்தா நல்லது? இப்போ இந்த இப்போ இருக்கிற மாதிரிலாம் இன்டர்நெட் ஃபெசிலிட்டி கிடையாது. நான் நேராக போய் அங்கே இருந்த ஹார்டிகல்ச்சர் ஃபேக்கல்ட்டியில் எனக்கு சொல்லிக் கொடுத்த ஒருத்தரை போய் சந்தித்தேன். அவர் என்ன பண்ணார்னா சிலபஸை வாங்கி பார்த்தார். இப்படி பார்த்துட்டு, ஓ இது எல்லாமே நார்த் இந்தியன்ஸ் தான் நிறைய டாமினேஷன் இருக்குது, நிச்சயமாக உங்களுக்கு பொட்டேட்டோவிலேருந்து ஒரு கேள்வி கண்டிப்பாக வரும், அதே மாதிரி ஆயில் சீட்ஸ்னால் மஸ்டர்ட்லேருந்து ஏதாவது கேட்பாங்க உங்களுக்கு. பாருங்கள், இந்த பீட்ரூட்டு, கேபேஜு, காலிஃப்ளவர் இதெல்லாம் நல்லா படிச்சுக்கோங்க, இதெல்லாம் ரொம்ப முக்கியம், இதுக்கெல்லாம் நான் உங்களுக்கு புக்கு சொல்கிறேன்ட்டு உட்காந்து ஒரு ஒயிட் பேப்பர் எடுத்தார். ஒரு பத்து புத்தகத்து பேரை கட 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 கடன்னு எழுதி கொடுத்தாரு. இதெல்லாம் நீங்கள் போய் படிங்க அப்படின்னாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா இந்த புத்தகங்கள் இந்த புத்தகங்கள் தான் படிக்கணுங்கிற விவரமே எனக்கு தெரியாமல் இருந்தது. அதனால் என்னாச்சுன்னா அந்த கிராப்ஸில் கரெக்டாக அவர் சொன்ன மாதிரி பொட்டேட்டோவை பற்றி ஒரு கேள்வி, பொட்டேட்டோவில் என்ன டிசீஸ் வருது அப்படின்னு ரெண்டு டிசீஸ் எடுத்த, ரெண்டு டிசீஸையும் போட்டு படம் வரைஞ்சி எப்படி அது அஃபெக்ட் ஆனாக்கா அந்த கிராப் மாறுங்கிறத போட்டு எழுதுனேன். எனக்கு ரொம்ப நல்ல மார்க்கு கிடைச்சது. You will be surprise, நான் வந்து அக்ரிகல்ச்சரில் ஆல் இண்டியா லெவலில் ஃபஸ்ட்டு வாங்க முடிஞ்சது. காரணம் என்னென்னா, இந்த நார்த் இந்தியாவில் படிக்கிறவங்க சவுத் இண்டியன் கிராப்ஸை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்காது. சவுத் இந்தியாவில் இருக்கிறவங்க நார்த் இந்தியன் கிராப்ஸை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்காக, ஏன்னா அக்ரிகல்ச்சரை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஊரில் விளையிற கிராப்பில் தான் அவங்க சொல்லிக் கொடுக்க முடியுமே ஒழிய அவங்க ஒன்றும் காம்படிட்டிவ் எக்ஸாமுக்காக உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறதில்ல. உங்கள் ஊரில் நீங்கள் ஒரு நல்ல அக்ரிகல்ச்சர் ஆஃபீஸராக அல்லது ஒரு நல்ல அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸராக வரணும், அல்லது நல்ல ஒரு ரிசர்ச் ஸ்காலராக வரணும் அப்படிங்கிறதுக்கு தான். இங்கே உட்காந்துக்கிட்டு நீங்கள் வந்து வேறு ஒரு கிராப்பை பற்றி படிக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ஆனால் அது மாதிரி விஷயங்கள்லாம் தெரிந்து கொள்வதற்கு, வீட்டை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு, பார்லியை பற்றி தெரிஞ்சுக்கிறதுக்கு, இதுக்கெல்லாம் அவங்க சொல்லிக் கொடுத்த அந்த மெட்டீரியல் எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. காரணம் என்னென்னா, அவங்கள பொறுத்த வரைக்கும் என்னென்னா, அந்த ஃபேக்கல்ட்டி மெம்பர் என்னன்னாக்கா அவர் என்ன பண்ணார்னா, பிஎஸ்சி அக்ரி தமிழ்நாட்டில் படிச்சிருக்காரு, எம்எஸ்சி அக்ரி பூசாவில் போய் படிச்சிருக்காரு ஐஏஆர்ஐயில். அது மட்டும் இல்லை, அவர் வந்து பிஹெச்டியே வந்து அந்த இடத்துல பண்ணியிருக்கிறார் ஐஏஆர்ஐயில். அதனால் அவருக்கு எல்லா கிராப்பும் தெரியும். எங்களை வந்து ஆல் இண்டியா டூர் கூட்டிகிட்டு போகும்போது இழந்த பழம் இருக்குது பாருங்கள், இழந்த பழம் அது ஒன்று வாங்கி எங்களுக்கு ஒரு ஹரியானாவில் ஹிசாருங்கிற இடத்துல இருக்கிற ரிசர்ச் ஸ்டேஷனில் கொடுத்தாங்க. அந்த இழந்த பழம் இவ்வளோ பெருசு இருந்தது. இது இழந்த பழமானாங்க, இது வந்து இம்ப்ரூவ்டு வெரைட்டி ஆஃப், இப்போ அதெல்லாம் நம்ம ஊர் மார்க்கெட்லேயே கிடைக்குது, இவ்வளோ பெருசு. அது இழந்த பழம் டேஸ்ட்டு தான், ஆனால் அவ்வளவு சதைப்பிடிப்போடு இருந்தது. இதையெல்லாம் நீங்கள் நேரில் பார்க்கும்போது ஒரு மிகப்பெரிய வெளிச்சம் கிடைச்சிது. அப்போ இந்த ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸ் என்ன பண்ணுவாங்கன்னா, என்ன படிக்கிறது, எப்படி படிக்கிறது, ஈஸியாக படிக்கிறதுக்கு உங்களுக்கு சொல்லிக் கொடுப்பாங்க. எங்களுக்கு ஒரு தமிழ் ஆசிரியர், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், சாமிநாதன்னு சொல்லி, இந்த தேமா புளிமாலாம் எப்படி பிரிக்கிறது அப்படிங்கிறது சம்மந்தமாக எது தேமா எது புளிமாங்கிற ஒரு சந்தேகம் வரும் இலக்கணத்தில். இலக்கணத்தை மிக மிக எளிமையாக சொல்லி கொடுத்தவர் அவர். ஏன்னா நிறைய மாணவர்களுக்கு தமிழ் தமிழை பொறுத்த வரைக்கும் என்னென்னா இலக்கணம் தான் மிகப்பெரிய ஒரு நடுக்கம். இலக்கணத்தை எளிமையாகவும் அழகாகவும் நேர்த்தியாகவும் சொல்லக்கூடிய கலை இருந்துச்சுன்னா தமிழை வாசிப்பதும் தமிழை கற்றுக்கொள்வதும் மிக எளிமையாக இருக்கும். ஒரு உதாரணத்துக்கு அவர் என்ன சொன்னா, எது தேமானா தே மா அதுவே தேமா தானாரு, புளிமா அதுவே புளிமா தான். ஏன்னா நிறை நேர் நிறை நேர் புளிமான்னு படிக்கிறோம், நிறையில் இருக்கிற மாதிரி தான் புளிமாவிலேயே அது இருக்குது அப்படின்னு ரொம்ப எளிதாக அவர் சொல்லி கொடுத்தார். இப்போ நீங்கள் ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸை போய் ஈவினிங் ஹவர்ஸில் பார்த்து கொஞ்சம் பேசுங்க. முதல்ல அவங்க வந்து உங்களுக்கு சப்ஜெக்டில் இருக்கிற அந்த பயத்தை போக்குவாங்க. காலேஜ் வந்துட்டோம், எப்படி அப்ரோச் பண்ணுறோம். ஏன்னா நிறைய காலேஜஸில் நான் என்ன பார்க்குறேன்னா, இந்த மாணவர்கள் ப்ளஸ் டூ வரைக்கும் தமிழில் படிச்சிருப்பாங்க, தமிழ் மீடியத்தில். காலேஜ் வந்தோடனே இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்கணும். அதுவே ஒரு மூணு நாலு மாதத்துக்கு மிகப்பெரிய பயமாகவும் மிகப்பெரிய ஒரு தயக்கமாகவும் இருக்கும். இந்த இந்த ஒரு தடையை நீக்குவதற்கு ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸ் ரொம்ப உதவியாக இருப்பாங்க. ஒன்றும் கவலைப்படாதீங்க, இது ஈஸி தான், இன்னும் ஒரு மாதத்தில் உங்களுக்கு எளிதாக புரிய ஆரம்பிச்சிடும் அப்படின்னு சொல்லி அவங்க கொடுக்குற அந்த ஆறுதலும் அவங்க கொடுக்குற நம்பிக்கையும் நமக்கு மிகப்பெரிய உதவியாக இருக்கும். அதனால தான் நான் என்ன சொல்கிறேன்னா, ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸ் ஈவினிங் போய் பாருங்கள். ரெண்டாவது என்னென்னா, ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸ் என்ன சொல்லிக் கொடுப்பாங்கன்னா, நீங்கள் அந்த ஹாலிடேஸில் எங்கேயாவது நீங்கள் ட்ரைனிங்க்கு போக முடியுமா, எங்கேயாவது போய் கற்றுக்க முடியுமா அப்படிங்கிறத, பர்டிகுலர்லி இன்ஜினியரிங், பர்டிகுலர்லி மெடிசன். ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், நீங்கள் ஈவினிங் ஹவர்ஸில் போய் ஏதாவது ஒரு டிஸ்பென்சரியில் சும்மா போய் உட்காந்து பார்த்தீங்கன்னா போதும். ஒரு ப்ராக்டிஸ் பண்ணக்கூடிய டாக்டர் பக்கத்தில் போய் உட்காந்து பார்த்தீங்கன்னாலே தெரியும் எந்த மாதிரியான வியாதிகள் ரிப்போர்ட் பண்ணுறாங்க, இந்த டாக்டர் அதை எப்படி அணுகிறாரு அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சிக்க முடியும். அதே மாதிரி இன்ஜினியரிங்கில் நீங்கள் சண்டே டைமில் ஒரு ஃபேக்ட்ரிக்கு போய், நீங்கள் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியர் இருந்தால் ஃபேக்ட்ரிக்கு போகிறது, நீங்கள் எலக்ட்ரானிக்ஸ் இன்ஜினியரிங்னா அதுக்கு சம்மந்தப்பட்ட ஒரு இண்டஸ்ட்ரியில் போய் பார்க்குறது, அல்லது நீங்கள் ஒரு ரிசர்ச் பார்க்கில் போய் பார்க்குறது, அல்லது இன்க்யூபேட்டரை போய் பார்க்குறது, அல்லது அலுமினையோடு நீங்கள் அசோசியேஷன் வச்சுக்கிறது, இது மாதிரியான விஷயங்கள்லாம் ஃபெசிலிட்டேட் பண்ணுறதுக்கு உங்கள் ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸ் உதவுவாங்க. நீங்கள் என்ன ஃபர்தராக ரெஃபரன்ஸை படிக்கலாம், என்ன ஃபர்தராக கற்றுக்கலாம். இப்போ ஒரு பிஇ படிக்கிற ஸ்டூடெண்ட்டுக்கு ஃபர்தர் ஸ்டடீஸ் எதை படிக்கலாம், எந்த யூனிவர்சிட்டியில் போய் படித்தா, எந்த ஃபாரின் யூனிவர்சிட்டியில் படித்தா நிறைய ஸ்கோப் இருக்குது, அதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும், இது மாதிரி விஷயங்கள்லாம் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்கறதுக்கு உங்கள் ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸ் ரொம்ப உதவியாக இருப்பாங்க.
நீங்கள் ஒரு சைட்டோடு போகிறீங்க, உங்களுக்கு விஷனை கொடுக்கணும். ஹெலன் கெல்லர் தான் சொன்னார், எல்லாருக்கும் சைட் இருக்குது, ஆனால் சில பேருக்கு மட்டும்தான் விஷன் இருக்குது அப்படின்னு. அந்த விஷனை கொடுக்கக்கூடிய கெப்பாசிட்டி யாருக்கு இருக்குன்னா உங்கள் ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸ்க்கு தான் இருக்குது. அவங்க உங்களுடைய எபிலிட்டியை பார்ப்பாங்க, உங்கள் ஃபேமிலி சுச்சுவேஷனை பார்ப்பாங்க. இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுடைய ஃப்யூச்சரை எப்படி அமைச்சிக்கலான்னு உங்களுக்கு கைடன்ஸ் கொடுப்பாங்க. அதனால் எல்லா கல்லூரி மாணவர்களும் தயவு செய்து அவ்வப்போது உங்களுடைய ஃபேக்கல்ட்டி மெம்பர்ஸை போய் பாருங்கள். அவங்ககிட்ட சும்மா பேசுங்க. சார் சும்மா பார்க்க வந்தேன் சார், எனக்கு நீங்கள் அட்வைஸ் பண்ணுங்கள் சார், நான் எப்படி படிக்கலாம் சார், ஏ இதை ஃபர்தராக எப்படி எந்த புக்ஸை ரெஃபர் பண்ணலாம் சார், நான் ஃப்யூச்சர் ஸ்டடீஸை எப்படி சார் பண்ணலாம், எங்கள் ஃபேமிலி சுச்சுவேஷன் எப்படி சார், எனக்கு எங்கே சார் வேலை கிடைக்கும், இப்படி எல்லாம் கேட்டிங்கன்னா they will be able to guide you, they will be able to hand hold you, they will be able to motivate you. அதனால் கல்லூரி வாழ்க்கையில் உங்களுடைய பேராசிரிய பெருந்தகைகளுடைய வழிகாட்டுதலை தவற விடாமல் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இதுவும் கல்லூரி வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான நிகழ்வாகும். நன்றி, வணக்கம்.